வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி வட்டம் உமரிக்கோட்டை வருவாய் கிராமத்தில் தனியார் காற்றாலை நிறுவனம் சட்டவிரோதமாக நீர்நிலை ஆக்கிரமிப்பு, நீர் வழித்தடம் ஆக்கிரமிப்பு பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றது. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர், தூத்துக்குடி வருவாய் கோட்டாட்சியர், தூத்துக்குடி வட்டாட்சியர் ஆகியோருக்கு தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் சார்பில் புகார் மனுவாக கொடுக்கப்பட்டது. மேற்படி மனுவின் மீது நடவடிக்கை எடுக்காமல் நீர்நிலை ஆக்கிரமிப்பாளர்களான தனிப்பெரும் முதலாளி தனியார் காற்றாலை நிறுவனத்திற்கு உமரிக்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர், குறுவட்ட ஆய்வாளர், வட்டாட்சியர் ஆகியோர் நீர்நிலை ஆக்கிரமிப்பு பணிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகின்றனர் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் விவசாயிகள் கொடுக்கும் புகார்களுக்கு மனுவினை தலைமை தபால் அலுவலர் போல் தபாலை மாற்றி அனுப்பிவிட்டு தன்னுடைய கடமை முடிந்துவிட்டதாக கருதுகிறார். இதனால் விவசாயிகள் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படும். நீர்நிலைகள் அழிக்கப்பட்டு விவசாயம் முற்றிலும் அழிந்து விடுவதற்கான பணியைத்தான் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து செய்து வருகிறது. இது குறித்து பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். நன்றி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நியூஸை நீங்க தொடர்ந்து கேட்கணும்னா N NADU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.